Welcome to five minute videos. சில நாடுகளோட முக்கியமான ரெவென்யூ சோர்ஸே டூரிசம் தான். இதனாலேயே கோவிட் டைம்ல எக்கனாமிக்கலி இந்த நாடுகள் பெரிய அளவிலான பாதிப்புகளை சந்திச்சது. அப்படிப்பட்ட நாடுகள்ல ஒண்ணுதான் thailand. தாய்லாந்துல சுற்றி பார்க்க ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. அதுல ஃபாரினர்ஸ் மத்தியில ரொம்பவே பிரபலமான ஒரு தீவு தான் koh tao. இந்த உலகத்துல இருக்க பெஸ்ட் ஸ்கியூபா டைவிங் ஸ்பாட்ஸ்ல இந்த தீவை ஒட்டி இருக்க கடல் பகுதியும் ஒண்ணுன்னு குறிப்பிடுறாங்க. இப்படிப்பட்ட இந்த தீவுக்கு கடந்த பத்து வருஷமா வேறு ஒரு பெயரும் உருவாகி இருக்கு. அதுதான் டெத் ஐலாண்ட். இந்த தீவுக்கு ஏன் இந்த பெயர் வந்துச்சுன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். தாய்லாண்டோட மற்ற இடங்கள் மாதிரியே ரொம்பவே அழகான ஒரு இடம் தான் இந்த koh tao. இன்ட்ரோடக்ஷன்ல சொன்ன மாதிரி உலகளவுல ஸ்கியூபா டைவிங் செய்ய சிறந்த கடல் பகுதிகளில் இதுவும் ஒன்னா பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணுன்றதுக்காகவே நிறைய பேர் அங்க போகவும் ஆரம்பிச்சாங்க. குறிப்பா வெளிநாட்டவர்கள். யூரோப், அமெரிக்காவில இருந்து தாய்லாந்தை சுற்றி பார்க்க வரக்கூடிய ஃபாரினர்ஸ்ல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இந்த தீவையும் அவங்களோட பக்கெட் லிஸ்ட்ல வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். தாய்லாண்டோட மற்ற முக்கியமான பகுதிகள் மாதிரியே டூரிசம் தான் இந்த தீவு மக்களோட மெயின் இன்கம் சோர்ஸாவும் இருப்பதால அங்க இருக்க லோக்கல் பீப்புளும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துகிட்டும் வந்திருக்காங்க. ஆனா அது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல இருந்து மாற ஆரம்பிச்சது. காரணம், ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஆரம்பிச்சு அங்க தொடர்ச்சியா ஏற்பட்ட பல்வேறு இறப்புகளும் மிஸ்டீரியஸான டிசப்பியரன்ஸும் தான் காரணம். அதுவும் குறிப்பா இங்க காணாம போன இல்ல இறந்து போன எல்லாருமே ஃபாரினர்ஸா இருந்தாங்கன்றது ஒரு முக்கியமான விஷயம். அப்படி என்னென்ன நிகழ்வுகள் நடந்ததுன்றத பத்தியெல்லாம் இப்போ ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டோட செப்டம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு அதிகாலை நாலு டு அஞ்சு மணி அளவுல koh tao தீவுல இருக்க ஒரு பீச்சில், ஆக்சுவலா அங்க பல பீச்சஸ் இருக்கு, அதுல சேரி பீச்ல ஆண் மற்றும் பெண்ணு இரண்டு நபர்களோட சடலம் அரை நிர்வாணமா கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இவங்க யாருன்னு தேடும்போது ஒருத்தர் இருபத்தி நான்கு வயசான டேவிட் மில்லர்ன்றதும் இன்னொருத்தர் இருபத்தி மூன்று வயசான ஹானா விதரிச்ன்றதும் தெரிய வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருமே இங்கிலாந்தை சேர்ந்த நபர்கள் அண்ட் இவங்க லவ்வர்ஸ் வேற. இவங்க ரெண்டு பேரும் ஹாலிடேஸ் ஸ்பெண்ட் பண்றதுக்காக இந்த தீவுக்கு வந்திருக்காங்க போல. அப்படி வந்த இடத்துல தான் எதிர்பாராத விதமா அவங்க ரெண்டு பேரும் கொல்லப்பட்டாங்க. அதுவும் ரொம்பவே புரூட்டலான முறையில. இதுல டேவிட் மில்லரோட தலையில பலமான இரும்பு ராடை வச்சு அடிச்சு கொலை செய்யப்பட்டிருந்தாரு. ஹானா வித்தரஜையும் அதே மாதிரி தான் கொன்றிருக்காங்க. பட் அவங்கள கொல்றதுக்கு முன்னாடி பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்ததும் அவங்களோட உடல் கூராய்வுல தெரிய வந்தது. thailand மாதிரியான டூரிசம் பெரிய அளவில் நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இப்படி ஃபாரினர்ஸ் கொல்லப்படுவதுன்றது கண்டிப்பா அந்த நாட்டோட ரெப்யூட்டேஷனுக்கு நல்லதே கிடையாது. அதுவும் குறிப்பா அங்க போற வெஸ்டர்னர்ஸ் தான் அதிக அளவில் செலவு பண்ணுவாங்க.
அப்படி இருக்கும்போது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருந்து வரக்கூடிய டூரிஸ்ட்க்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா அது உடனடியாக டூரிசம்ல எதிரொலிக்க ஆரம்பிக்கும். இதனால thailand மொத்தத்துக்குமே ஒரு அவப்பெயர் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்றதால அந்த தீவுல இருந்த போலீஸ்க்கு இந்த கொலைகளை யாரு பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சே ஆகணுன்ற ஒரு ப்ரெஷர் அதிகமாக ஆரம்பிச்சது. இந்த பிரச்சனை தங்களையும் பாதிக்கும்னு லோக்கல் ரெசிடென்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருந்ததால இப்படி ஒரு கொலை நடந்திருக்குன்னு தெரிய வந்ததும் அந்த தீவை விட்டு வெளியே போகக்கூடிய எல்லா வழிகளையும் ஆல்மோஸ்ட் சீல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த தீவுல இருந்து கப்பல் மூலமாவோ இல்ல படகு மூலமாவோ தான் உள்ள வரவோ இல்ல வெளியே போகவோ முடியும். அப்படி இருக்கும்போது எல்லா என்ட்ரன்ஸையும் லோக்கல் ரெசிடென்ஸே ஷட் டவுன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடந்த இன்வெஸ்டிகேஷன்ல அந்த கொலை நடந்த இடத்துல சில சிகரெட் துண்டுகளும் ஒரு யூஸ் பண்ண காண்டமும் அந்த ரெண்டு பேரையும் கொலை செய்ய பயன்படுத்தின சில பொருட்களும் கிடைச்சிருக்கு. அங்க கிடைச்ச கைரேகைகள் அண்ட் யூஸ்டு காண்டம்ல இருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏ சாம்பிள்ஸை வச்சு அந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனா இந்த ஒரு நிலைக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் போறதுக்கு சில வாரங்கள் கடந்திருந்தது. இதுக்குள்ள இந்த கேஸ் சம்பந்தமான ப்ரெஷரும் அங்க இருந்த போலீஸ்க்கு அதிகமாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வேகம் எடுத்த இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன்ல அந்த தீவுல இருந்த ஆல்மோஸ்ட் இருநூறுக்கும் அதிகமான நபர்களை விசாரிச்சிருக்காங்க. அவங்களோட கைரேகைகள் மற்றும் டிஎன்ஏ சாம்பிள்ஸும் கலெக்ட் செய்யப்படுது. அதுவும் முக்கியமா அந்த தீவுக்கு சம்பந்தம் இல்லாத வெளியே இருந்து வந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை தான் அதிகமா இதுல இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட கைரேகைகள் அண்ட் டிஎன்ஏ சாம்பிள்ஸையும் அந்த கொலைகள் நடந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களை இருந்த கைரேகைகள் மற்றும் டிஎன்ஏ சாம்பிள்ஸையும் ஒப்பிட்டு பார்க்கறாங்க. அப்படி கலெக்ட் செய்யப்பட்ட டிஎன்ஏ சாம்பிள்ஸை வச்சு அந்த பீச்சில் கிடந்த காண்டம்ல கிடைச்ச டிஎன்ஏ சாம்பிள்ஸை வச்சும் ஒரு ரெண்டு பேரை நேரோ டவுன் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் மியான்மர் நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் இல்லீகலா அங்க போய் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அவங்க தான் அந்த கொலையை பண்ணாங்கன்றதும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கொண்டு போறாங்க. அங்க இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா பின்னாட்கள்ல ஒரு கோர்ட்ல இந்த மரண தண்டனை ஆயுள் தண்டனையா மாற்றப்பட்டிருக்கு. இது அந்த தீவுல நடந்த முதல் சம்பவம். அடுத்த நிகழ்வு இந்த கொலைகள் நடந்த சில மாதங்களுக்குள்ளேயே நடந்தது. koh tao தீவுக்கு பக்கத்திலேயே கோ மூயின்ற இன்னொரு தீவு இருக்கு. அங்க ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டோட நவம்பர் பதினெட்டாம் தேதி மோசமா கடல் நீர்ல ஊறி போன நிலையில ஒரு ஆணோட சடலம் கரை ஒதுங்கி இருக்கு. அந்த சடலத்தை கைப்பற்றி அவர் யாருன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது இவர் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஹான்ஸ் பீட்டர் சட்டர்ன்ற ஒரு தகவல் தெரிய வருது. நாற்பத்தி நாலு வயசான இவரும் ஹாலிடேஸை என்ஜாய் பண்றதுக்காக இந்த koh tao தீவுக்கு வந்திருக்காரு. போலீஸ் இது சம்பந்தமா இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல இவர் இந்த தீவுக்கு வந்து சில வாரங்கள் ஆகியிருந்ததும் இவர் ஸ்கூபா டைவிங் கோர்ஸ்ல எல்லாம் ஜாயின் பண்ணி இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் அந்த கோர்ஸ் முடிஞ்சிருக்கு போல. அண்ட் நவம்பர் எட்டாம் தேதி இவர் தனியா ஸ்நார்க்லிங்ல ஈடுபட்டிருக்காரு. இங்க ஸ்நார்க்லிங்னா என்னன்னு ஒரு கேள்வி வரலாம். ஸ்நார்க்லிங்ன்றதும் ஒரு வகையான ஸ்கூபா டைவிங் தான். ஆனா என்ன வித்தியாசம்னா ஸ்கூபா டைவிங்ன்றது கடலோட ஆழமான பகுதிகளுக்கு நம்மளால போக முடியும். ஆனா ஸ்நார்க்லிங்ல வாட்டர் சர்ஃபேஸ் கிட்டேயே தான் இருக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆக்டிவிட்டியில யாரோட ஹெல்ப்பும் இல்லாம தனியா ஈடுபட்டு வந்திருக்காரு. அப்படி நவம்பர் எட்டாம் தேதி தனியா இவர் ஸ்நார்க்லிங் பண்ணிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஏற்பட்ட விபத்தின் காரணமா இவர் கடல்ல மூழ்கி இறந்து போயிருக்கலாம்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொன்னாங்கன்னா, இவர் அந்த டைம்ல ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டாவும் ஊருக்கு திரும்பி போக கையில பணம் எதுவும் இல்லாம ஒரு டென்ஷனான நிலையில இருந்ததாகவும், அந்த சமயத்துல இவர் ஸ்நார்க்லிங்ல ஈடுபடும் போது கவனக்குறைவுனால நவம்பர் எட்டாம் தேதி அவர் இறந்து போனதா ஒரு தகவலை சொன்னாங்க. ஆனா இந்த ஒரு விளக்கத்தை அவரோட ஃபேமிலியால ஏத்துக்க முடியல. ஏன்னா அவர்கிட்ட பணம் இல்லாம போயிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. இதை எதை வச்சு அவங்க குறிப்பிடுறாங்கன்னா, கடைசியா அவர் எடுத்த ஸ்கூபா கோர்ஸோட காஸ்ட் மட்டுமே கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது பவுண்ட். ஒருத்தர்கிட்ட பணம் இல்லாத சமயத்துல எப்படி எழுநூற்றி ஐம்பது பவுண்டு ஸ்கூபா டைவிங் கோர்ஸ்ல செலவு பண்ணுவாரு? இவரோட இறப்புல வேறு ஏதோ மர்மம் இருக்கு, அதை அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அந்த தீவோட டூரிசம் எக்கனாமி பாதிக்கப்படும்ன்ற ஒரு நோக்கத்துல தான் பொய்யான தகவலை சொல்வதா அவங்களோட ஃபேமிலியில ஒரு சார்ஜை வச்சாங்க. ஆனா அது எதுக்குமே சரியான விளக்கம் கொடுத்த மாதிரி தெரியல. போலீஸ் இதை ஒரு எதிர்பாராத விபத்தை அறிவிச்சு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணாங்க. இது நடந்த அடுத்த மாதமே இன்னொரு மர்மமான இறப்பு நடந்தது. எஸ், ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டோட டிசம்பர் மாசம் நிக் பியர்ஸ்ன்ற இருபத்தி ஐந்து வயது இளைஞர் ஒருத்தர் கடல் பகுதியில சடலமா கண்டெடுக்கப்பட்டாரு. இந்த கேஸ்லயும் போலீஸ் சரியா இன்வெஸ்டிகேட் பண்ணலன்றது தான் இறந்து போனவரோட ஃபேமிலி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த தீவில் இருக்கக்கூடிய ஐம்பது அடி உயரமான ஒரு பாறையில இருந்து இவர் கடல்ல குதிக்கும் போது ஏற்பட்ட விபத்துனாலதான் இவர் இறந்து போனதா சொன்னாங்க. அப்படின்னா அவரோட உடல்ல ஏதாவது எலும்பு முறிவுகள் ஏற்பட்டிருக்கானா? அப்படி எதுவுமே ஏற்படல. இது சம்பந்தமா அந்த தீவில் இருக்க போலீஸ் யாரையுமே விசாரிக்கவே இல்லைன்றது இங்க ஒரு முக்கியமான குற்றச்சாட்டா இறந்து போனவரோட குடும்பம் வச்சாங்க. ஆனா அதுக்கும் சரியான பதில்களே இல்லை. இது மட்டும் இல்லாம தன் மகன் யாராலேயோ கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அதை லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸ் வேணும்னே மறைப்பதாகவும் குற்றச்சாட்டு வச்சாங்க நிக்கோட ஃபேமிலி. இந்த கிளைமுக்கான எவிடன்ஸ் எதுவும் கண்டுபிடிக்கப்படாததால இந்த கேஸும் அப்படியே க்ளோஸ் செய்யப்பட்டுச்சு. இந்த இறப்பு நடந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே அடுத்த இறப்பும் அங்க பதிவு செய்யப்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டோட ஜனவரி மாசம் இருபத்தி மூன்று வயசான கிறிஸ்டினா அனஸ்லேன்ற ஒரு இளம் பெண் அவங்க தங்கியிருந்த பங்களால இறந்து போன நிலையில கண்டெடுக்கப்பட்டாங்க. இவங்களும் இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நபர் தான். இவங்களோட பேச்சுலர்ஸை முடிச்சுட்டு மாஸ்டர் டிகிரி ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நாலு மாசம் டூரா ஏசியன் கண்ட்ரிஸ் எல்லாம் சுத்தி பார்க்கலான்ற ஒரு பிளானோட இவங்க கிளம்பி இருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமா thailand வந்த சமயத்துல அவங்களுக்கு லங் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. அதுக்காக லோக்கல்ல விட்டுற சில மருந்துகளையும் வாங்கி சாப்பிட்டிருக்காங்க. அதுல பவர்ஃபுல்லான ஆன்டிபயாட்டிக்ஸும் இருந்ததா சொல்றாங்க. அப்படி இருக்க நிலையில தான் koh tao தீவுல இவங்க தங்கி இருக்கும்போது இவங்களோட இறப்புன்றது ஏற்பட்டிருக்கு. இவங்களோட இறப்பு மெடிக்கல் காம்ப்ளிகேஷனால ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் அதிகமாவே இருந்தாலும் என்னமோ தெரியல, அந்த தீவுல இருந்த போலீஸ் இவங்க இறந்து போறதுக்கு வேற ஏதாவது பாசிபிலிட்டி இருக்கான்னு அவங்க செக் பண்ணவே இல்லைன்னு சொல்றாங்க. இதுவும் இறந்து போன கிறிஸ்டினாவோட ஃபேமிலிக்கு ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. பட் அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணியும் thailand அரசாங்கம் கிறிஸ்டினாவோட இறப்ப ஒரு ஆக்சிடென்ட்னு தான் அறிவிச்சாங்க. இது சில மாதங்கள்ன்ற இடைவெளியில நடந்து முடிஞ்சிருந்த ஐந்தாவது இறப்பு. இதுக்கு அடுத்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டோட ஜனவரி மாசமே நடந்தது.
இந்த முறை டிமிட்ரி போவ்ஸ் என்ற இருபத்தி ஒன்பது வயசான பிரெஞ்சு நபர் ஒருத்தர் அவர் தங்கியிருந்த பங்களோல மாட்டியிருந்த நிலையில சடலமா கண்டெடுக்கப்பட்டாரு. இதுக்கும் அவரோட கைகள் பின்புறமா கட்டப்பட்டிருந்திருக்கு. இது பல கேள்விகளை எழுப்பினாலும் அவர் தங்கியிருந்த அந்த பங்களோல ஒரு கடிதத்தையும் கண்டெடுத்தாங்க. அந்த கடிதத்துல பிரெஞ்சுல அவர் செய்ததற்கான சில காரணங்களையும் எழுதி வச்சிருந்தாரு. சோ கிடைச்ச ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது அவரு பண்ணிக்கிட்டு இருக்கதான் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சம்பவம் நடந்ததா சொல்லப்படுற அந்த நாள் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு சில மணி நேரங்கள் முன்னாடி வரைக்கும் இறந்து போன டிமிட்ரி கூட பார்ட்டியில இருந்ததாகவும் ரொம்ப லேட்டாகவும் நாங்க எங்களோட ரூமுக்கு போயிட்டோம், அதுக்கப்புறம் தான் இது நடந்திருக்கணும், ஆனா அவரோட கைகள் பின்புறமா கட்டப்பட்டிருந்தது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்னு கேள்விகளை முன் வச்சாங்க. ஆனா இவங்க கேட்ட கேள்விக்கு அத்தாரிட்டிஸால சரியான பதில கொடுக்க முடியல. பட் கிடைச்ச ஆதாரங்களை வச்சு இது ஒரு தான்னு கேஸ முடிச்சாங்க. இது அங்க நடந்த ஆறாவது நிகழ்வு. அடுத்த நிகழ்வும் அடுத்த மாசமே நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டோட பிப்ரவரி பதினோராம் தேதி ரஷ்யாவை சேர்ந்த இருபத்தி மூன்று வயசான வேலண்டினா நொவஷனோவன்ற ஒரு பெண்மணி ஒரு ஹோட்டல் ரூம்ல செக் இன் பண்ணியிருக்காங்க. அவங்க குறிப்பிட்டிருந்த டீடைல்ஸ் படி பிப்ரவரி பதினாறாம் தேதி அவங்க ஹோட்டல்ல இருந்து செக் அவுட் ஆகியிருக்கணும். ஆனா அவங்க செக் அவுட் ஆகவே இல்லை. அவங்க செக் அவுட் ஆகலன்னு தெரிஞ்ச உடனே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஒரு ரெண்டு நாள் கிட்ட வெயிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருந்த மாஸ்டர் கீயை வச்சு அந்த ரூம்குள்ள போய் பார்த்திருக்காங்க. அப்படி போய் பார்க்கும்போது அவங்களோட பிலாங்கிங்ஸ் எல்லாமே அந்த ரூம்ல தான் இருந்திருக்கு. அதாவது அவங்களோட மொபைல் போன் ஆகட்டும், பாஸ்போர்ட் ஆகட்டும், அவங்க கேமரா, பிலாங்கிங்ஸ்னு எல்லாமே ரூம்குள்ள தான் இருந்திருக்கு. ஆனா அவங்கள மட்டும் காணோம். இதுல விஷயம் என்னன்னா, இப்ப வரைக்கும் அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்னு கூட யாருக்குமே தெரியாது. அவங்கள கடைசியா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல போலீஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. அப்போ அந்த தீவோட ஒரு கடல் பகுதியை நோக்கி அவங்க நடந்து போயிட்டு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னாச்சு, அவங்க எங்க போனாங்க, அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்ற எந்த ஒரு தகவலும் இப்போ வரைக்குமே கிடைக்கல. She is still missing. அடுத்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டோட ஜனவரி மாசம் நடந்தது. ஜனவரி எட்டாம் தேதி koh tao தீவோட சேரே பீச்சை ஒட்டி இருக்க ஒரு பீச் ஹவுஸோட ஸ்விம்மிங் பூல்ல லூக் மில்லர் என்ற பிரிட்டிஷ் டூரிஸ்டோட சடலம் கண்டெடுக்கப்பட்டுச்சு. இவரோட இறப்பு எப்படி நடந்திருக்கலாம்னு போலீஸ் சொன்னாங்கன்னா, இவர் ஸ்விம்மிங் பூல்ல மூழ்கி மூச்சு திணறி இறந்து போனதா ஒரு காரணத்தை சொன்னாங்க. ஆனா அது பொய்ன்றது ரொம்ப அப்பட்டமாவே தெரிஞ்சது. நடந்த உண்மையை மறைக்கிறதுக்காக அங்க இருந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ் இந்த இறப்பை கவர பண்ண பாக்குறாங்கன்ற ஒரு விஷயம் அப்பவே ரொம்ப பிரபலமா பேசப்பட்டிருக்கு. இவரோட இறப்பு பற்றின கேஸும் பெருசா எந்த விதமான விளக்கமும் கொடுக்கப்படாம முடித்து வைக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டோட ஏப்ரல் மாசத்துல அடுத்த இறப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த முறை பெல்ஜியம் நாட்டை சேர்ந்த முப்பது வயதான எலிஸ் டாலிமன்ற ஒரு பெண்மணி இறந்து போயிருந்தாங்க. இவங்களோட உடல் ரொம்பவே மோசமான நிலையில கண்டெடுக்கப்பட்டுச்சு. எப்படின்னா, இவங்களோட உடலை அந்த தீவுல இருந்த கொமோடோ டிராகன்ஸ் ரொம்ப மோசமா டிவோர் பண்ணி ஒரு மரத்துல கொண்டு போய் அது போட்டிருக்கு. அங்க அவங்களோட உடல் ரொம்பவே சிதைந்து போன நிலையில தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இவங்களும் பண்ணிட்டு இறந்து போயிருக்கலான்னு தான் முதல்ல இந்த கேஸை முடிக்க பார்த்தாங்க. ஆனா பெல்ஜியம் கவர்மெண்ட்ல இருந்து அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கப்பட்ட வாட்டி இவங்களோட இறப்பு சம்பந்தமான கேஸை மறுபடியும் ரீஓபன் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது அவங்க எதிர்பாராத சில தகவல்களும் கிடைச்சிருக்கு. என்னன்னா, இறந்து போன எலிசா அவங்க இறந்து போறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பல்வேறு ஏசியன் கண்ட்ரிஸை டூர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அண்ட் பல இடங்கள்ல இவங்க தங்களோட பெயரை மறைக்க பார்த்ததும் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரிதான் koh tao தீவோட ஒரு ஹோட்டல்லையும் நடந்திருக்கு. எப்பயுமே ஃபாரினர்ஸ் வேற நாட்டுக்கு போய் அங்க இருக்க ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்குனா அவங்களோட பாஸ்போர்ட்டை ஒரு ஐடென்டிட்டியா கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஆனா அதை கொடுக்கறதுக்கு ரொம்பவே தயங்கி இருக்காங்க எலிசா. அது மட்டும் இல்லாம அவங்களோட சர்நேம் சில இடங்கள்ல மாற்றி கொடுத்ததும் தெரிய வந்திருக்கு. எதன் காரணமா இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. பட் எலிசா தன்னோட உண்மையான பெயர் வெளியே தெரியக்கூடாதுன்னு இப்படி பண்ணியிருக்க வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கின்றதால அது ஏன்றதுக்கான காரணத்தையும் தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கான சரியான ஆன்சரை கண்டுபிடிக்கவே முடியல. மேபி அது கூட அவங்களோட இறப்புக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இவங்களோட இறப்பு ஒரு மர்மமான இறப்பு தான். ஆனா அதுக்கான காரணம் என்னன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. சோ இந்த ஒரு இறப்புன்றது உண்மையாவே அங்க நடந்த ஒரு மிஸ்டீரியஸ் டெத் தான். இதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோட ஜூலை மாசத்துல ஜெர்மனை சேர்ந்த பேர்ன்டு கிராஷ்ன்ற நாற்பத்தி ஏழு வயசான ஒரு நபர் இறந்து போனாரு. இவர் ஜெர்மனை விட்டு தாய்லாண்டோட koh tao தீவுலேயே செட்டிலான ஒரு நபர்னு சொல்றாங்க. இவர் அவரோட வீட்டுல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோட ஜூலை மாசத்துல ஒரு நாள் இறந்து போன நிலையில கண்டெடுக்கப்பட்டாரு. இவர் லோக்கல்ல ஒரு மோட்டார் பைக் ரெண்டல் பிசினஸ நடத்தி வந்திருக்காரு. இந்த இறப்பை விசாரிச்ச போலீஸ் இவர் எதன் காரணமா இறந்து போயிருக்கலாம்னு சொன்னாங்கன்னா, ஒன்னு ஹார்ட் அட்டாக்னாலேயோ இல்ல பாம்பு கடித்ததன் காரணமாவோ இறந்து போயிருக்க வாய்ப்புகள் இருப்பதா சொல்றாங்க. ஆனா அவரோட உடல்ல பாம்பு விஷம் இருந்ததுக்கான எந்த ஒரு ட்ரேசஸுமே இல்லைங்கிறது இங்க ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் இவரோட மரணமும் ஒரு சஸ்பீஷியஸ் டெத்தா தான் பார்க்கப்படுது. அண்ட் இதுக்கும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கத்தை பேர்ண்டோட ஃபேமிலிக்கு அங்க இருக்க அத்தாரிட்டிஸ்னால கொடுக்க முடியல. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு ஏஜ்டு கப்பல் இங்க இருக்க ஒரு லக்ஸரி ஹோட்டல்ல வந்து தங்கியிருக்காங்க. அவங்களும் ஸ்விம்மிங் பூல்ல மூழ்கி இறந்து போனாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல, அதாவது போன வருஷம், நீல் கிப்ளின் என்ற நாற்பத்தி எட்டு வயசான பிரிட்டிஷ் சிட்டிசன் ஒருத்தர் இந்த koh tao தீவில் அவர் தங்கியிருந்த ஒரு பங்களால சடலமா கண்டெடுக்கப்பட்டாரு. இவரோட இறப்புக்கு பின்னாடியும் பல்வேறு விடை தெரியாத கேள்விகள் இருக்கு. அண்ட் இவரோட உடல் உடல் கூராய்வுக்கு கூட இங்க உட்படுத்தப்படலன்றது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட பிப்ரவரி மாசத்துல புளோரண்டினா ரெக்டான்ற ஒரு பெண்மணி இங்க இருக்கக்கூடிய ஒரு டூரிஸ்ட் கைட்னால பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இது போன வருஷம் ஒரு பெரிய விஷயமா அந்த தீவுல பேசப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இந்த வருடத்தோட மார்ச் மாசத்துலயும் அங்க ஒரு சந்தேகத்திற்குரிய இறப்பு ஏற்பட்டிருக்கு.
இப்படி கடந்த பத்து வருடங்கள்ல மட்டுமே ஆல்மோஸ்ட் பதினோரு பேருக்கும் மேல வெளிநாட்டவர்கள் இந்த koh tao தீவுல இறந்து போயிருக்காங்க. அதுல பலரோட இறப்பு இப்ப வரைக்கும் மர்மமாவே தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம ஒருத்தர் காணாம வேற போயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு இப்ப வரைக்கும் தெரியல. இந்த மாதிரி பல்வேறு விரும்பத்தகாத செயல்களாலேயே இந்த ஒரு தீவுன்றது சில வருடங்களுக்கு முன்னாடி இருந்து டெத் ஐலாண்டுன்னு பிரபலமாக ஆரம்பிச்சது. இதனால koh tao தீவுக்கு முன்ன வந்த அளவுக்கு டூரிஸ்ட் இப்போ வர்றதில்லைன்ற மாதிரியான ஒரு தகவலும் சொல்லப்படுது. பட் ஸ்டில் அங்க ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான நபர்கள் போய்கிட்டு தான் இருக்காங்க. இந்த koh tao தீவுல நடந்த இறப்புகள்ல சில இறப்புகள் உண்மையாவே ஒரு ஆக்சிடென்டா இல்ல ஏதாவது மெடிக்கல் காம்ப்ளிகேஷனால கூட ஏற்பட்டிருக்கலாம் தான். ஆனா குறிப்பிட்ட சில இறப்புகளுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கவரப் நடந்திருக்குன்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. இப்படி இந்த இறப்புகளை கவரப் செய்வதற்கு ஏதாவது காரணங்கள் இருக்கான்னு பார்க்கும்போது முதல் விஷயம், இந்த இறப்புகள் உலகம் முழுக்க பெருசா பேசப்பட்டுச்சுன்னா அந்த koh tao தீவோட டூரிசம் ரெவன்யூ கண்டிப்பா பயங்கரமா அடிபடும். ஸோ அதை தவிர்ப்பதற்காகவே அங்க இருக்க அத்தாரிட்டிஸ் இதை கவரப் பண்ணிருக்கலான்ற ஒரு காரணத்தை சொல்றாங்க. இன்னொரு காரணம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட கேங்ஸ் தான் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவதாகவும் ஒரு தியரி சொல்லப்படுது. இதுக்கு அங்க இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸும் உடந்தைன்ற மாதிரியான ஒரு கருத்தும் சொல்லப்படுது. இந்த தியரியோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல. ஆனா அங்க நடந்த சில இறப்புகளை கவரப் பண்றதுக்கான முயற்சிகள் மட்டும் நடந்திருக்குன்றதை குறிப்பிடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.